ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SRI VENGATESHWARA matric higher secondary school இவங்க தான் இந்த ஜாபை உங்களுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வாண்டட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, டிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Tamil, maths, English, physics, chemistry, biology, computer science, economics, commerce, history, geography, physical education அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கேஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, எஸ்ஜிடி டீச்சர்ஸுமே வந்துட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளூயன்சி இங்கிலீஷ் வந்துட்டு கண்டிப்பாக வேணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ டீச்சிங் ப்ரொஃபஷனில் இன்றைக்கி நீங்கள் எந்த ஸ்கூல் போனாலும் ஃப்ளூயன்சி இங்கிலீஷ் வந்துட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ எலிஜிபிள் கேண்டிடேட் செவன் டேஸ்க்குள்ளே ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி ரெண்டுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Zero four three six two four six seven three one five அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்க, எஸ்விஎம் ஹெச்எஸ் டிஎன்ஜே அப்படின்னு கொடுத்து அட் ஜிமெயில் டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டைரக்ட் இன்டர்வியூ எதுவும் சொல்லலை, செவன் டேஸ்க்குள்ளே ரெஸ்யூம் மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல்லேருந்து ஆஃபர் லெட்டர் வரும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.